நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் vallarasu chezhiyan. அதாவது ஒரு சொத்தின் உரிமையாளர் அந்த சொத்தை விற்பனை செய்வதற்காக ஒரு நபர்கிட்ட கிரயம் பேசுறாரு. பத்து லட்சம் ரூபாய்க்கு அந்த இடத்த கிரயம் பேசுறாரு. அதை வாங்க போற ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, பத்து லட்சம் ரூபா ஓகேங்க, ஒரு லட்சம் ரூபாய் இப்ப நான் அட்வான்ஸா தரேன், மீதி ஒன்பது லட்சத்தை இன்றிலிருந்து நான்கு மாதத்தில் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு கிரயம் பண்ணிக்கிறேன். இப்ப இந்த ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸா வச்சுக்கிறாங்க, இதை வந்து நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், Sale Agreement, கிரைய உடன்படிக்கை அப்படின்னு பேரு. அந்த கிரைய உடன்படிக்கையை பதிகிறாங்க, ரெஜிஸ்டர் பண்றாங்க. நாலு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சொத்தின் உரிமையாளர் அந்த அட்வான்ஸ் போட்டவர்கிட்ட போயிட்டு, இது மாதிரி நாலு மாசம் முடிஞ்சிருச்சுங்க, பேலன்ஸ் ஒன்பது லட்சத்தை கொடுங்க, எனக்கு அவசர பண தேவை இருக்கு, நான் சொத்தை உங்களுக்கு கிரயம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த அட்வான்ஸ் போட்ட நபர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல எனக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் டைம் கொடுங்க அப்படிங்கிறாரு. ஐயோ எனக்கு வந்து பண தேவை, அது அவசர தேவையா இருக்கு, அதனால நீங்க உடனடியா கொடுங்க, இல்ல அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தை நீங்க அட்வான்ஸ் வாங்கிக்கங்க, நான் வேற யார்ட்டையாவது அந்த சொத்தை விற்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த அட்வான்ஸ் போட்டவரு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இன்னும் ஆறு மாசம் கழிச்சுதான் நான் பணத்தை கொடுப்பேன், இல்ல அப்படின்னா உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்க அப்படின்றாரு. உடனே இந்த சொத்தின் உரிமையாளர் வேற ஒரு நபர்கிட்ட கிரயம் பேசுறாரு. பத்து லட்ச ரூபா சொத்தை பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு கிரயம் பேசுறாரு. அந்த வாங்க போற நபரும் ஒத்துக்கிறாரு, பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இப்ப அந்த பன்னெண்டு லட்ச ரூபா அமௌண்ட் கொடுக்கறவர்கிட்ட பத்திரம் பண்ணி கொடுக்கறதுக்காக சப்ரிஜிஸ்டார்ட்ட போகும்போது அங்க சப்ரிஜிஸ்டார் என்ன பண்ணிடுறாரு, ஆல்ரெடி நீங்க இன்னொரு ஆள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு அட்வான்ஸ் போட்டு அந்த கிரைய அக்ரிமெண்ட் பதிஞ்சிருக்கீங்க, ஒண்ணு அந்த கிரைய அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுங்க, இல்ல அப்படின்னா அவரை கூட்டிட்டு வந்து நோ அப்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லுங்க, அப்பதான் என்னால பதிய முடியும்னு சொல்லி சப்ரிஜிஸ்டார் சொல்லிடுறாரு. உடனே இவர் உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றாரு. உயர் நீதிமன்றம் இதுல திட்டவட்டமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சொத்தின் உரிமையாளர் வேறொரு நபர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கும் போது அந்த அக்ரிமெண்ட் டைம் லிமிட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சொத்தின் உரிமையாளர் அக்ரிமெண்ட் போட்டவர் இல்லாத வேறு நபருக்கு அந்த சொத்தை தாராளமா விற்கலாம், அந்த அக்ரிமெண்ட் தடை கிடையாது அப்படின்னு உத்தரவு கொடுக்குறாங்க. எனவே உடனடியாக அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு அவர் கிரயம் பேசின நபருக்கு கிரயம் பண்ணி கொடுப்பதற்கு பத்திரம் சப்மிட் பண்ணா உடனடியா ரெஜிஸ்டர் பதிவு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டுறாங்க. எனவே மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் vallarasu chezhiyan. நன்றி, வணக்கம்.